புதன் கிழமை வந்து ரொம்ப, அதாவது இளமை, இளமை, இளம் தளிர், அதெல்லாமே புதன்.
ம். ம்.
இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது நம்ம கிருஷ்ணன் புதன். புதன் யாருக்கெல்லாம் வலுவா இருந்தாலும் அவங்க வந்து இளமை, நரம்பு துடிப்பு, ரத்த துடிப்புங்கிற நரம்பு வந்து புடைச்சு போய் இருக்குது அப்படிம்பாங்களே, அவங்கெல்லாம் புதன் காரகத்துவம்.
ஆ.
நம்ம தங்கம் வைரம் எல்லாத்தையும் விட மரகத பச்சை ரொம்ப ஸ்பெஷல். அந்த காலத்தில் மரகத பச்சையில் செய்த சிலைகளுக்கு அவ்வளவு வலிமை.
வலிமை.
அந்த காலத்து பொண்ணும் பொருளும் வச்சிருந்தவங்க நிறைய பேர் உண்டுங்க. ஆனா அறிவு படித்தவர்கள் ரொம்ப கம்மி.
ம். ஓ! அதுக்கு தான்.
ஆமா ஆமா, நிறைய பேர் காசு பணம் சேர்க்கலாம், இல்லாதவங்க கூட உழைச்சி சேர்க்கலாம்.
ஆ.
அறிவாளிகள் ரொம்ப கம்மி. இப்பதான் எல்லாரும் படிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் படிக்க முடியும்.
ம்.
அந்த குறிப்பிட்ட மக்கள் ஒரு சிலர் தான் ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. புதன்கிழமை பிறந்தவங்க வந்து எல்லார்ட்டையும் கலகலப்பா பேசுவாங்க. அவங்க இருக்கிற இடம் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வாங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே நம்ம வந்து இந்த விஷயம் சொல்றது கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்க, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்னங்க புதன்கிழமைக்கு ஸ்பெஷலு? பொண்ணே கிடைச்சிரும் ஆனா புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
புதன்கிழமை அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் பயங்கர ஸ்பெஷலா சொல்றது உண்டு. வீட்டுல ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு நினைச்சாலே புதன்கிழமை ஆரம்பிங்கன்னு சொல்றது. பசங்களை படிக்க வைக்கணும்னு யோசிக்கும் போது புதன்கிழமையா நல்ல நாள்பா சேர்த்து விட்டுருங்க அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த புதன்கிழமை அப்படி என்ன மேம் ஸ்பெஷல்?
புதன் கிழமை வந்து ரொம்ப, அதாவது இளமை, இளமை, இளம் தளிர், அதெல்லாமே புதன்.
ம். ம்.
இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது நம்ம கிருஷ்ணன் புதன்.
ஓ!
அந்த தன்மை. இளமையான ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும்.
ம்.
அவங்க கூட இருக்கிற எனர்ஜியை பார்த்தீங்கன்னா ஹை லெவல் எனர்ஜியா இருக்கும்.
ஆ.
அவங்க கூட நம்ம பேசி பழகும்போது நம்ம சிரிக்கிறது, அவங்க ஜோக் பண்றது எல்லாமே அந்த சரௌண்டிங்கை ஃபுல்லாவே ஒரு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வைக்கிறது. அப்போ புதன்றது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடம். இந்த புதன் நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ஷன், ஒரு இடத்து, இப்போ எங்கேயோ பிறந்தவங்க நம்ம காலேஜ் படிக்கும் போதோ ஸ்கூல் படிக்கும் போதோ நீங்க ஒரு இது அவங்க ஒரு இது, ஆனா ஒரு கனெக்டிவிட்டி வருது இல்லையா?
ம். ம்.
அந்த கனெக்டிவிட்டியை கொடுக்கறதே இந்த புதன் தான். அப்போ ஒரு பழகும் தன்மையை நல்லா மேம்படுத்தி கொடுக்கறது இந்த புதன் தான்.
ஓகே.
புதன்கிறது நான் சொல்லிட்டேன் இளமையான தோற்றம், இளமை, அதான் இளமையான குதூகலம் அப்படின்னு.
ம்.
அப்போ புதன் யாருக்கெல்லாம் வலுவா இருந்தாலும் அவங்க வந்து இளமை, நரம்பு துடிப்பு, ரத்த துடிப்புங்கிற நரம்பு வந்து புடைச்சு போய் இருக்குது அப்படிம்பாங்களே, அவங்கெல்லாம் புதன் காரகத்துவம்.
ஆ.
அவ்வளவு இளமையாவும் அவங்க நரம்பு வீக் இல்லைனாலே அவங்க வந்து ரொம்ப பலமானவங்க தான்.
ம்.
நரம்பு தான் ஒரு எல்லா விஷயத்துக்கும், நரம்பு மூளை, இதுதான் புதனுக்குள்ளது.
ம்.
அதனால இது வந்து ரொம்ப பாத்தீங்கன்னா நம்ம தங்கம் வைரம் எல்லாத்தையும் விட மரகத பச்சை ரொம்ப ஸ்பெஷல். அந்த காலத்தில் மரகத பச்சையில் செய்த சிலைகளுக்கு அவ்வளவு வலிமை.
வலிமை. ஆமா,
அதை வச்சு கும்பிடும்போது நம்ம வந்து எல்லாருமே அந்த மரகத பச்சை சிலையை வைத்து இந்த கும்பிடுறது, அந்த லிங்கம்னாலும் சரி, நம்ம இவர் மீனாட்சினாலும் சரி, எல்லாமே மரகத பச்சைக்குள்ளதை வந்து அவ்வளவு வலிமை. அப்ப அது புதன்குல கல்லு தான். அந்த மரகத பச்சைக்குள்ள வலிமை, அந்த புதன்குல பொன் கிடைத்தாலும் பொருள் இது கிடைக்காது, புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க.
புதன் கிடைக்காது.
ஏன்னா அந்த காலத்து பொண்ணும் பொருளும் வச்சிருந்தவங்க நிறைய பேர் உண்டுங்க. ஆனா அறிவு படித்தவர்கள் ரொம்ப கம்மி.
ஓ, அதுக்குதான்.
ஆமா ஆமா, நிறைய பேர் காசு பணம் சேர்க்கலாம், இல்லாதவங்க கூட உழைச்சி சேர்க்கலாம். ஆனால் அறிவாளிகள் ரொம்ப கம்மி. இப்பதான் எல்லாரும் படிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் படிக்க முடியும். அந்த குறிப்பிட்ட மக்களும் ஒரு சிலர் தான் ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. அப்பங்கும்போது அறிவு, நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எவ்வளவு பொருள் கொடுத்தாலும் இந்த அறிவுத்திறன் உள்ள ஒரு மனிதனை நீங்க பார்ப்பது ரொம்ப அரிது.
ஓ, புதன் கிடைக்காது.
அதனால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அவ்வளவு அறிவு.
அப்ப பெண் கிடையாது, பொண்ணுதான்.
ஆமா, பொன் புதன் கிடைக்காது.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது.
அதனால அந்த அளவுக்கு அந்த புதன் வந்து ரொம்ப வலிமையானது. இந்த புதன் வந்து யார்கிட்டெல்லாம் ஈர்க்கலாம், இது வந்து விஷ்ணுவுடைய அம்சம். இவங்க புதன்ல கிழமை, அப்ப இது இவ்வளவு பவர்ஃபுல்லானது. இந்த புதன் கிழமையில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாருங்களேன். புதன்கிழமை பிறந்தவங்க வந்து எல்லார்ட்டையும் கலகலப்பா பேசுவாங்க. அவங்க இருக்கிற இடம் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வாங்க. நட்பு விரும்பிகளாக இருப்பாங்க. எல்லாருமே நட்பா எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட பழகும் போது நமக்கு என்ன கிடைக்கும், இவங்க கிட்ட பழகும் போது என்ன கிடைக்கும் சொல்லிட்டு அந்த கால்குலேட் மைண்ட் வந்து அவங்களுக்கு அதிகமா வேலை செய்யும். இவங்களா நமக்கு என்ன லாபம், இவங்களா என்ன லாபம் அப்படிங்கிறத ரொம்ப எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் வெறும் லாபத்தை மட்டும் இருக்காம நண்பர்களுக்காக தன் உயிரை கூட கொடுப்பாங்க. நட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தவர்களாக இருப்பாங்க அந்த புதன்கிறது. அது மட்டுமே இல்லாமல் ரொம்ப எப்பவுமே சுறுசுறுப்புடன். ஏன்னா புதன் வந்து சிறிய சூரியனுக்கிட்ட மிக அருகில் இருக்கிறதுனால ரொம்ப சிறிய கிரகம், ஸ்பீடா மூவ்மெண்ட் கொடுக்குற, சந்திரனுக்கு அடுத்து மூவ்மெண்ட் கொடுக்கறது புதன் தான். அப்பங்கும்போது அந்த புதன் வந்து என்னன்னா அவ்வளவு சுறுசுறுப்பான ஒரு, நம்ம இளமையான ஒருத்தங்களை வந்து ஒரு இடத்துல தூங்கு அப்படின்னா கெட்டி போட்டு வச்சா முடியுமா? முடியாது. அவங்க வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கணும், ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த புதன் இருக்கிறவங்க வந்து எப்பவுமே புத்துணர்வோட அதே மாதிரி அந்த புதன் கிரகத்தில் பிறந்தவர்கள் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லா இருப்பாங்க. இவங்களுக்கு யார் ஒத்து வராதுன்னா புதனோட சந்திரன் சேரும்போது இந்த புதன்ல பிறந்தவங்க வந்து கண்டிப்பாக ரோஹிணி நட்சத்திரத்திலேயோ இல்லாட்டா அஸ்தம் நட்சத்திரத்திலேயோ இல்லாட்டா திருவோணத்துல பிறக்கும் போது தன் அம்மாவுடன் ஒத்து வராத தன்மையில் இருப்பாங்க.
புதன்கிழமையோட சேர்ந்து இந்த நட்சத்திரம்.
நட்சத்திரம் பிறந்தவங்க வந்து அம்மாவுக்கும் அம்மா இருப்பாங்க, ஆனா அம்மாவோட சேர்ந்து வாழ முடியாது.
ம்.
சேர்ந்து வாழும்போது அம்மாவுடைய அரவணைப்பு இருக்காது. பிள்ளைய வந்து ஸ்கூலுக்கு சேர்த்துட்டு அவங்க வேலைக்கு போயிருவாங்க. குழந்தை வந்து தாய் அன்பு கிடைக்காம குழந்தை தூங்கும் போது அம்மா வருவா. திரும்ப காலை எந்திரிச்சு சமையல் பண்ணி வச்சுட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு போவாங்க, குழந்தை ஸ்கூலுக்கு போயிடும். இந்த மாதிரி வீட்டுக்குள்ள ஒரே வீட்டுக்குள்ள இருந்தேன்னு பேர் தான், ஆனா அப்படி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, புதன்கிழமை அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. புதன்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தை பிறந்தவங்க எப்படின்னா அம்மாவை விட்டு வேற ஒரு அம்மா வளர்ற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அம்மா கிட்ட இருந்து வேற ஒரு தாயுடைய வளர்ப்புல இருக்கிற மாதிரி இருக்கும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க.
ம்.
வேற ஒரு தாய்னா சித்தி அல்லது பெரியம்மா இல்லாட்டா பாட்டி, இவங்க அம்மா இருப்பாங்க.
ம்.
அம்மா ஒண்ணு உடல் ஆரோக்கிய கேடா இருக்கலாம், இல்லாட்டா அம்மா வேலைக்கு போறவா அதனால அவங்க பொறுப்புல விட்டுட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த ஸ்பரிசம் வந்து அம்மாவுடைய ஸ்பரிசம் வந்து அந்த குழந்தைக்கு கிடைக்காம இருக்கும்.
ம்.
இதே வந்து புதன்கிழமை திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்னன்னா, அம்மா வந்து ரொம்ப அன்பா எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு அம்மா வந்து ஒரு கன்ஃபியூஸ்ட் மைண்ட், எப்பவுமே ஒரு குழப்பவாதியாக, எப்பவுமே எதையாவது போட்டு ஒண்ணு குழப்பிக்கிட்டே அதை வந்து பிள்ளைகள் மேல கவனம் செதறா பார்க்காம வேற எதை எதையோ போட்டு குழப்பிக்கிட்டு தன்னையும் குழப்பிக்கிட்டு அந்த இடத்த வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு இடத்த உருவாக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அதான் குழந்தை வந்து அந்த அம்மா கிட்ட நெருங்கிறதுக்கே பயப்படும்.
ம்.
ஏதாச்சும் சொன்னா ஏதாச்சும் சொல்லி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து வெளியே அப்படி தனித்து போற மாதிரியே நிற்கும். அதனால அந்த குழந்தையே ஆட்டோமேட்டிக்கா விலகுற தன்மையில இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க அந்த புதனினால் புதனும் சந்திரனும் சேரும்போது, புதனும் சனியும் சேரும்போது தொழில் விஷயம், சொந்த தொழில் பண்ணுவதற்கு அவங்களுக்கு ரொம்ப இது பண்ணுவாங்க.
ம். ம்.
இந்த தொழில் பண்ணிடலாம், பிஸ்னஸ்குள்ள தொழில் தான் மேக்சிமம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இவங்க வந்து பழைய விஷயங்களை ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் பேசுறது சரியா, இதை நான் வந்து அப்ப பேசினேன் பத்தியா, அதனால இது ஆச்சு பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பழைய விஷயத்தை அப்படியே ரொட்டேட் பண்ணி எடுத்து அதை பேசுவாங்க.
ம். ஆ.
எனக்கு இதெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படி சொல்லிட்டு அந்த பழைய விஷயத்தை எடுத்து எடுத்து பேசுவாங்க. அதனால அந்த அவங்க படிப்புல வந்து கொஞ்சம் மந்தமா இருப்பாங்க. இந்த மாதிரி புதனும் சனியும் சேர்க்கை இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பழைய அந்த கற்கோயில்களை ஆராய்ச்சி பண்றது, மண்ணியல் ஆராய்ச்சி, இந்த மாதிரி விஷயங்களை அவங்கள வந்து படிக்க வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம். ரொம்ப நல்லா. ஆ.
இந்த மாதிரி புதனும் சனியும் சேரும்போது, இந்த மாதிரி புதன் சுக்கிரனுங்கும் போது ஆர்கிடெக்ட், அதாவது வீட்டு அலங்கார பொருட்கள் அது பண்ணலாம். இவங்க வந்து பேசுறத இன்னைக்கு இன்னைக்கு பேசுவாங்க. இது இவங்க கிட்ட ஏமாறாதவங்களே கிடையாது. இவங்க வந்து ரொம்ப ஈஸியா ஏமாத்திடுவாங்க.
ம். ம்.
பேசுற அப்படியே தேன் ஒழுக பேசுவாங்க, எல்லாரும் மயங்கி விழுந்துருவாங்க.
ம்.
விழுந்தோடனே அப்புறமா இவங்க கிட்ட எல்லா காரியத்தையும் சாதிக்கலாம். அவங்க வந்து எல்லா காரியம், அதாவது புதனும் சுக்கிரனும் சேர்க்கை உள்ளவங்க கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும்.
கவனமா இருக்கணும்.
பேச்சிலேயே நம்மளை நைஸ் பண்ணி அப்படியே ஒவ்வொருத்தையா எடுத்துட்டு வாங்க.
ம்.
புதனும் சூரியனும் சேர்ந்தா அதிகார திமிராக இருக்கும் பேச்சில், எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருப்பாங்க.
ம்.
நீ இப்படி பண்ணாத, நீ அதை செய் இதை செய்ய, டாமினேட்டிங்கா எல்லாரையுமே தான் தான் சென்டர்ல இருக்கிற மாதிரியும், எல்லாரும் இதெல்லாம் அப்படி பண்ணிருக்கலாம்டா, இதெல்லாம் அப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அதிகார திமிரு, ஆணவம், தோரணையெல்லாம் கையில வச்சுக்கிட்டு அவங்க பேசுவாங்க.
கொஞ்சம் டாமினேட்டிங்கா. ஆ. ஆ. அந்த தோரணை. ம்.
புதனும் செவ்வாய் இருக்கிறது தான் ரொம்ப கிரிட்டிக்கலானது. எதுக்கெடுத்தாலும் சோட்டம்பர், எதை எடுத்தாலும் சோட்டம்பரா, சின்ன இது சொன்னாலும் உடனே கோவம் பொசுக்குன்னு இப்படி வந்துடும்.
ஆ. ம்.
வந்துட்டு உடனே அந்த எவ்வளவு ஸ்பீடா கோவம் வந்துச்சோ அவ்வளவு ஸ்பீடு அடங்கிரும்.
அடங்கிடும். ம்.
அந்த அந்த ஒரு செகண்ட் அந்த கோவம் இருக்குல்லையா, அது நம்ம தாங்க முடியாது.
அப்படியே தொட்டாச்சு நீங்க மாதிரி இப்படி தொட்டோடனே ஆமா அப்படிதான் அப்படி சொல்லிட்டு ஒரு கோவம் வந்துடும்.
ம்.
கோவம் வந்தோடனே இல்லம்மா அப்படி இப்படி சொல்லி அவங்களை சமாதானப்படுத்துறதுக்குள்ள அது ஆனா அந்த அந்த ஆனா கோவம் ஒரு செகண்ட் தான் நிற்கும்.
அன்னைக்கு.
அதுக்கப்புறம் அவங்களே வந்து பேசிடுவாங்க.
ம் ம்
அந்த புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்கும்போது அந்த இது இருக்கும்.
ம்
ஆனா முன்கோபக்காரர்களாக இருப்பார்கள். அந்த புதனும் குருவும் சேரும்போது இவங்க வந்து நியாயமா பேசுறேன் நியாயமா பேசுறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கடுப்பேத்துவாங்க.
ம். <laughs>
அது வந்து சுத்தமாவே யாருக்கும் பிடிக்காது.
ம்.
என்னடா உன் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எடுப்பாங்க.
ஓவர் நியாயமா இருக்கியே.
நியாயம் இருக்குதே அப்படி சொல்லிட்டு மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றதும் மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதும் போதும்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒதுங்கி ஓடுற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனா நல்ல ஒரு இதா தான் இருப்பாங்க. ஆனா புதனும் குருவும் சேரும்போது எப்பவுமே நியாயமா பேசுறேன், அட்வைஸ் பண்றேன், நல்லா இதா இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த மாதிரி சொல்ற தன்மையா இருக்கும்.
ம் ம்.
அதனால புதன் ராகு சேரும்போது பிரம்மாண்டமான பேச்சா இருக்கும். ரொம்ப ராகு
புதனும் ராகு, ராகு சாரம் வாங்கின நட்சத்திரங்கள்.
நட்சத்திரம். அப்ப பிரம்மாண்டமான பேச்சுன்னா ரொம்ப ஒரு சின்ன விஷயம், இந்த பூ இப்படி பூத்தது அப்படிங்கறத சொல்றதை விட அவங்க வந்து இந்த பூ வந்து இப்படி ஒவ்வொரு இதெல்லாம் விரிந்து அப்படி பூத்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விரிவு கொடுப்பாங்க பாருங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க.
அவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன்.
அதுலயே நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு சின்ன விஷயத்த கூட அவங்க அவ்வளவு பிரம்மாண்டப்படுத்தி, ஒரு மொச்சம் இருக்கு அப்படிங்கிறத கூட அவங்க வந்து அவ்வளவு மச்சம் அப்படிங்கிறத கூட அவ்வளவு என் கையில் இந்த இடத்துல மச்சம் வந்ததுனால எனக்கு இதெல்லாம் வந்ததுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பிரம்மாண்ட பேச்சு கொடுப்பாங்க இல்லையா, தெரிஞ்சுக்கலாமா.
இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
அவங்க வந்து புதன் ராகு நிறைய பொய்யும் அங்க கட்டுக்கதையும் விழுந்துகிட்டே இருக்கும் அந்த புதன் ராகுக்குள்ளது.
ம்
அதே மாதிரி புதன் கேது இவங்க பேசுறத மாட்டாங்களா அப்படி எல்லாரும் ஏங்க வைக்கிற மாதிரி இது.
ம்
அதாவது ரொம்ப ரொமான்டிக்கான பர்சன், பேசுறதுல ரொம்ப ரொமான்டிக் எடுத்துட்டு வருவாங்க.
ம்
அதை பார்த்தோன்னே கொஞ்சம் எல்லாருமே அட்ராக்ட் ஆவாங்க. லைட்டா கொஞ்சம் பேசினா கூட ரொம்ப அட்ராக்டிவான பேச்சா இருக்கும். எல்லாருமே இன்னும் கொஞ்சம் பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அவங்க வந்து அந்த பேச்சை வந்து நீட்டா பேசுற மாதிரி பேசுவாங்க. அவங்களுக்கு முடியெல்லாம் முன்னால விழுந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் பார்த்தோன்னா மீசெல்லாம் கொத்து மீசையா இருந்து அப்படியே டீசெண்டா பேசுற மாதிரி பேசுவாங்க. ஆனா எல்லாரும் விழுந்துருவாங்க அந்த பேச்சுல.
ம்.
டீசெண்டா பேசுறதுமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும்.
அட்ராக்டிவா.
அதனால அந்த இதுல வந்து நிறைய பெண்கள், பெண்ணா ஆண்கள் விழுவாங்க, ஆண்னா பெண் விழுவாங்க. அந்த மாதிரி பேச்சுல மயக்கும் தன்மை வந்து புதன் கேதுக்கு இருக்கு.
புதன் கேதுல இருக்கிறவங்களுக்கு.
இந்த மாதிரி புதன் வந்து ஒரு நம்ம உருவமே கிடையாது, பேச்சு தான் அது. அந்த பேச்சு வந்து அவ்வளவு வலிமைப்படுத்துது அந்த புதனை, அறிவுத்திறனை உருவாக்குது.
ம்
எப்படி பேச வைக்கணுங்கிறத சொல்றதே அந்த புதன் தான். அவ்வளவு வலிமையான புதன். நம்ம கை என்ன கொடுக்க போகுது, என்ன வாங்க போகுது எல்லாமே சொல்வதெல்லாம் இந்த புதன் தான்.
ம்
அப்பங்கும்போது அந்த புதன் வந்து எவ்வளவு முக்கியமானது. எதையாச்சும் ஒருத்தர் ஒரு செயல் செய்யணும்னா நம்ம கை இல்லாமல் செய்யவே முடியாது. வெறுமனே கையால் நம்ம கை தான் சாப்பிட்றதுல இருந்து எல்லாத்துக்கும் அது வந்து எவ்வளவு முக்கியம் இல்லையா, தொடர்பு படுத்துறது.
ம்.
எல்லா இடத்தையும் தொடர்பு படுத்தும்.
தொடர்பு படுத்துறது.
கண்ணு, மூக்கு, வாய், காது, உங்களுக்கு எங்க சொறி எடுக்குது, எங்க தொடருமோ எல்லாமே அதுதான் செய்யும்.
ம்.
அப்பங்கும்போது அந்த புதன் வந்து தொடர்பு படுத்தக்கூடிய எவ்வளவு பெரிய முக்கியமான வேலை செய்யுது. அது வந்து இல்லைன்னா எவ்வளவு பெரிய ஒரு தொடர்பு வந்து நம்மளுக்கு கட் ஆகுதுன்னு அர்த்தம்.
ம்.
ஒருத்தருடைய பேச்சுங்கிறது ஒருத்தருடைய கான்டாக்ட்ல உருவாக்கக்கூடியது. அப்ப அந்த புதன் வந்து எவ்வளவு முக்கியம், அதுக்கு முக்கியமானவர் பெருமாள் தான்.
ம்.
திருப்பதி பெருமாள், விஷ்ணு பெருமாள் எல்லாருமே. புதன் யாருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோ, ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கோ, இதெல்லாம் அருமையா பெற்றிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த விஷ்ணு பெருமாளே தத்ரூபமா காய்ச்சி கொடுக்குற மாதிரி கூட காய்ச்சி கொடுத்துருவாங்க.
ம்.
இதெல்லாம் வேணும்னா இவங்களை சுத்தி பிடிச்சாலே இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்துரும்.
நிச்சயமா. ஏன்னா யாருக்கு பெருமாளை பிடிக்காம இருக்கும்? ஏன்னா புதன் காரகத்துவம் முழுமையா வந்து நம்ம திருப்பதி பெருமாள் கிட்ட நாம் வந்து பாத்துடலாம்.
ஆமா.
அதனால மேம் இப்போ புதன்கிழமை நல்ல விஷயங்கள்லாம் செய்யலாம்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
நம்ம டாபிக்கே அப்படித்தானே எடுத்தோம்னா, புதன்கிழமை என்னென்ன நல்ல காரியங்களை தொடங்கினா செழித்து ஓங்கும்?
ஆமா. புதன்கிழமை வந்து நம்ம இந்த பச்சை பசேங்கிறதுனால காய்கறி இந்த இது பண்றது, விவசாயத்துக்குள்ள விஷயங்கள், அதாவது உழுதல் இல்லை, அந்த பயிர்கள் விளைய வைக்கிறது, அதாவது தண்ணியில விதை போடுதல், அதெல்லாம் பச்சை பயிர் உருவாகுதல், அதெல்லாம் பண்ணலாம் புதன்கிழமை.
ம். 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 புதன்கிழமை.
அதுக்கப்புறம் மரம் நடுதல், அதெல்லாம் புதன்கிழமை பண்ணலாம்.
ம்.
குழந்தைங்களுக்கு படிப்பு சேர்க்கக்கூடிய நாளும் புதன்கிழமை வைக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் பிள்ளையார் வழிபாடு வந்து புதன்கிழமை அருமையாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் துவக்கம் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் தொடங்குற பிஸ்னஸ்க்கு புதன் தான் காரணம். பிஸ்னஸ்க்கு தொழில் முதல் துவங்கணும்னா அதுக்கு புதன்கிழமை யூஸ் எடுத்துக்கலாம்.
புதன்கிழமை.
ஒப்பந்தம் கையெழுத்து இடுதல், இதெல்லாம் புதன்கிழமை. கை இல்லையா, ஒப்பந்தம் கையெழுத்து இடுதல், இதெல்லாம் புதன்கிழமை பண்ணலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் புதன்கிழமை வந்து புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ளுதல், அதாவது புதிய ஏதாச்சும் லேர்னிங் பண்ணணும்னா அதுக்குமே புதன்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இதெல்லாமே புதன்கிழமை ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி கனெக்டிவிட்டின்னு சொன்னேன்.
ம்.
கனெக்ஷன், கணவன் மனைவி உறவை கனெக்ட் பண்றது என்னன்னா புதன் தான். அதை அந்த நாள் வந்து திருமணம் கூட வைத்துக் கொள்ளலாம். இந்த மாதிரி புதன்கிழமை வந்து தொடர்புகளை நம்ம வந்து மேம்படுத்தக்கூடிய எல்லா காரியங்களும் பண்ணலாம்.
நிச்சயமா. நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னன்னா எந்த காரியம் ஸ்டார்ட் பண்ணாலும் எனக்கு அவ்வளவு சக்சஸா போகல அப்படின்னு சொல்லுவாங்க. பட் புதன்கிழமைய செலக்ட் பண்ணா கட்டாயமா சக்சஸ் தான் அப்படிங்கிறத ஆணித்தரமா அழகா சொல்லியிருக்கீங்க.
கட்டாயமே
கூடவே புதன்கிழமை பிறந்தவங்களை கூட்டு சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த புதன்கிழமை குதிரைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லுங்க.
குதிரைக்கா மேம்?
ஆமா, புதன் வந்து குதிரையுடைய சிம்பிளாக வரும்.
ம்.
அதாவது பிசினஸ் தொடங்குற இடத்துல அந்த குதிரையும் புதனும் சேர்ந்து இருந்தால் அவ்வளவு பவர்ஃபுல்.
ம். புதன்கிழமை அன்னைக்கு
கிழமை அப்ப குதிரை பந்தயம் அது எல்லாமே ரொம்ப இதா இருக்கும். அதனால புதன் குதிரை, உங்க பிசினஸ்க்குள்ள குதிரை படம் வைக்கிறதல், குதிரை ஓடுற மாதிரி வைக்கிறதல், அதெல்லாமே ஏன்னா துவக்கம் அதுதான்.
துவக்கம் அதுதான்.
அதனால குதிரையை வைக்கிறது அதெல்லாமே நல்லா இருக்கும்.
Super ma'am. இன்னொரு எக்ஸ்ட்ரா டிப்பும் நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ யாரெல்லாம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ புதன்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் செய்யணும்னு ஆரம்பிக்கணும். எந்த துவக்கமும் புதன்கிழமை ஆரம்பிச்சா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கறத மேம் சொல்லியிருக்காங்க. ஸோ கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. அற்புதமான விஷயங்கள் எப்பவுமே நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களுக்காக பகிர்ந்துகிட்டே இருக்கீங்க மேம். நேயர்கள் சார்பாக நன்றிகள் பல.
நன்றி.